இதுவுமே பொங்கலுக்கு முன்னாடி சண்டே வந்து எடுத்த வீடியோ. ரெண்டு வீடியோ, அதாவது சாட்டர்டே சண்டே வந்துட்டு ரெண்டையும் சேர்த்து போட்டோம் அப்படின்னா வீடியோ லென்த்தாக இருக்கும் அப்படிங்கிறதுனால ரெண்டு வீடியோவாக பிரித்து போட்டிருக்கேன். பார்த்திங்கன்னா கிச்சன் வந்துட்டு ஆல்மோஸ்ட் க்ளீனாக தான் வந்துட்டு வச்சுருப்பேன். மொதல் நாள் நைட்டே வந்துட்டு கிளியர் பண்ணிட்டேன். காலையில் பிள்ளைங்களுக்கு வந்துட்டு பால் வந்து காய்ச்சறதுக்கு வந்தாச்சு. கிளைமேட் வந்து இப்படி இருக்கிறதுனால சளி இருமல் வந்துட்டு சுத்தமாக வந்துட்டு போகவே வந்துட்டு கிடையாது. அடுத்தடுத்து வந்துட்டு சளி வந்துட்டு வந்துக்கிட்டே தான் இருக்குது. அதே மாதிரி வறட்டு இருமல் மாதிரி இருமல் வந்துக்கிட்டே இருக்குது. நானும் பாலில் மிளகு, அதுக்கப்புறம் மஞ்சள், நாட்டு சக்கரை போட்டு தான் பிள்ளைங்களுக்கு வந்து கொடுக்குறேன். அதுவுமே வந்துட்டு அவங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது. அதனால் சரி அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்துட்டு கிராம்பு, ஏலக்காய், கொஞ்சம் மிளகு இதெல்லாம் வந்து இடிச்சிட்டு பாலில் வந்து போட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் மஞ்சளும் அதில் வந்து போட்டு கொதிக்க வைக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நாட்டு சக்கரை, அப்படி இல்லை அப்படின்னா பனங்கற்கண்டு வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. சளி இருமலுக்கெல்லாம் வந்துட்டு ரொம்ப ரொம்ப நல்லது. அதுதான் வந்து போடணும். அது என்கிட்ட இல்லாதனால இன்றைக்கி வந்துட்டு நாட்டு சர்க்கரையை போட்டு அதே மாதிரி மிளகு, ஜீரகம், சாரி மிளகு, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் போட்டு இடித்து மஞ்சத்தூளும் போட்டு இதை வந்து கொதிக்க வச்சு ஃபில்ட்ரு பண்ணி ஆற்றி அவங்களுக்கு வந்து கொடுத்துட்டேன். நானுமே வந்துட்டு குடித்தேன். நல்ல டேஸ்ட்டாக நல்ல ஃப்ளேவராக வந்துட்டு இருக்குது. இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், பிள்ளைங்களும் வந்துட்டு குடிப்பாங்க. என்ன பண்ணுறது, இந்த கிளைமேட் வந்துட்டு அப்படி இருக்குது, ஒன்றுமே பண்ணுறதுக்கே இல்லை. என்ன தான் பண்ணுனாலும் இந்த சளி இருமல் வந்துட்டு போகவே மாட்டேங்குது. நம்மனாலேயும் வந்துட்டு ரொம்ப சுறுசுறுப்பாகவும் வந்துட்டு வேலை பார்க்கவே முடியல. ரொம்ப ஆக்டிவாலாம் வந்து இருக்க முடியல. ரொம்ப சோம்பேறியாக இருக்குது. சுத்தமாக வந்துட்டு காலையில் எந்திரிக்கவே முடியலை. பயங்கர சோம்பேறியாக இருக்குது. லேட்டாக தான் எந்திரிக்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி விடியறதும் ஏதோ லேட்டாக தான் விடியிற மாதிரியே வந்துட்டு இருக்குது. டைம் வந்துட்டு ஆறு மணியாக இருந்தாலும் வெளிச்சமே இல்லாத மாதிரியே வந்துட்டு இருக்குது. ஒரு ஆறே முக்கால் ஏழு மணிக்கு தான் நல்ல வெளிச்சமே வந்துட்டு வருது. அந்த மாதிரி தான் இருக்குது எங்கள் ஊர் சைட்லாம். உங்கள் ஊர் சைட்லலாம் அப்படி தான் இருக்கா, இல்லை எனக்கு தான் அப்படி தோணுதா அப்படிங்கிறது வந்துட்டு தெரியல. நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள், சரிங்களா? நான் வந்துட்டு அதுக்கப்புறம் இன்றைக்கி பிள்ளைங்களுக்கும் பால் கொடுத்துட்டு நானுமே வந்து குடித்தேன். காலையில் வெள்ளன குளிக்கிறதுனால அதுவே வந்துட்டு பாதி எனக்கு வந்துட்டு சளி வந்து பிடிச்சிருது. அதனாலே வந்துட்டு கொஞ்சம் மிளகு பால் இன்றைக்கி பிள்ளைங்களோட சேர்ந்து நம்மளும் வந்து குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானுமே வந்துட்டு இன்றைக்கி வந்துட்டு மிளகு பால் வந்து எடுத்துக்கிட்டேன். நல்ல ஃப்ளேவராக டேஸ்ட்டாக இருந்துச்சு. சர்ச்சுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் மணி பதினொன்று. நேராக பிள்ளைங்களை கூட்டிகிட்டு சந்தைக்கு வந்து போயிட்டு வந்தாச்சு. இன்றைக்கி வந்துட்டு எங்கள் ஊரில் வந்துட்டு சண்டே, ஞாயிற்றுக்கிழமை. அதோடையும் பார்த்திங்கன்னா சந்தை வந்துட்டு இருக்கும் ஞாயிற்றுக்கிழமை. இன்றைக்கி வந்துட்டு ரொம்ப ஸ்பெஷல், அதாவது பொங்கல் சந்தை வந்து போட்டிருந்தாங்க. மஞ்சள், கரும்பு, சட்டி, பானை, அதுக்கப்புறம் வந்துட்டு பொங்கலுக்கு தேவையான எல்லா வெஜிடபிள்ஸும் ப்ளஸ் வந்துட்டு நிறைய ஃப்ரூட்ஸு, ஃப்ளவர்ஸு இது எல்லாமே வந்து இருந்துச்சு. நம்ம வீட்டுக்கு தேவையான பொங்கல் ஜாமானும் வாங்கிட்டு வாரத்துக்கு தேவையான வெஜிடபிள்ஸும் வாங்கிட்டு வந்தாச்சு. கொஞ்சம் சிக்கன் எடுத்துகிட்டு வந்துட்டு கொஞ்சம் சிக்கனை வந்துட்டு நான் வந்துட்டு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு மசாலா போட்டுட்டு மீதம் வந்துட்டு கிரேவி வந்து வைக்க போகிறேன். இன்றைக்கி சாதம் வந்துட்டு குக்கரில் தான் வந்து வைக்க போகிறேன். ஏன்னா பதினோரு மணிக்கு சர்ச்சிலேருந்து வந்துட்டு அதுக்கப்புறம் நேராக வந்துட்டு சந்தைக்கு வந்து போயாச்சு. பிள்ளைங்க ரெண்டு பேரையும் வீட்டில் இருக்க சொன்னால் நானும் சந்தைக்கு வரேன் நானும் சந்தைக்கு வரேன் அப்படின்னு சொல்லி ஒரே பாடு. இதுகளை கூட்டிகிட்டு போயிட்டு அந்த ரெண்டு கட்டப்பையும் தூக்கி இதுகளையும் பிடிச்சிக்கிட்டு அந்த கூட்டத்துக்குள்ளே போயிட்டு ரிட்டன் வர்றதுக்குள்ளேயும் மூச்சு முட்டிருச்சு. இதுக்கு தான் வந்து சொல்கிறது, வீட்டில் இருங்கன்னா அந்த பிள்ளைங்க கேட்குறதே கிடையாது. நான் வர்றேன் நான் வர்றேன்னு சொல்லிட்டு அவங்களையும் வந்துட்டு ஆளுக்கு ஒரு கட்டப்பை வந்து கொடுத்தேன். அது வந்து தூக்க முடியாது. காய் வந்துட்டு வாங்கிட்டோம் அப்படின்னா அது வெயிட்டாக இருக்கும், நம்ம தூக்குறதுக்கே வந்துட்டு முடியாது. அப்படிங்கிறனால ரெண்டு கட்டப்பையும் நான் வந்து தூக்கி வச்சுக்கிட்டு கொண்டு வந்து வண்டியில் வச்சு அதுக்கப்புறம் இதுகளையும் கூட்டிக்கிட்டு வீட்டுக்கு வந்து சேர்றதுக்குள்ளே இன்றைக்கி போதும் போதும்னு ஆயிடுச்சு. வந்து பார்த்தா மணி வந்துட்டு பன்னெண்டே கால் கிட்ட ஆயிடுச்சு. காயெல்லாம் எடுத்து வைக்க பன்னெண்டரை பன்னெண்டே நாற்பது ஆயிடுச்சு. பன்னெண்டு நாற்பது ஆயிடுச்சு, பன்னெண்டேங்கிறேன், பன்னெண்டு நாற்பது ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் போயிட்டு சிக்கனை எடுத்துகிட்டு வந்தேன் ஒன் கேஜி. அதில் வந்துட்டு பாதி சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு மசாலா போட்டுட்டு பாதி வந்து கிரேவி வந்து வச்சிடலாம் அப்படின்ட்டு அசிதா வந்து சொல்லிவிட்டு இன்றைக்கி கொஞ்சம் ஸ்பைஸியாக வேணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா மேடத்துக்கு வந்துட்டு சளி பிடிச்சிருக்கு. ஃபஸ்ட்டு எனக்கு சளி பிடிச்சிச்சு, அதுக்கப்புறம் அசிதாவுக்கு, அடுத்து சுவஸ்ரீ, இப்படி வருது திருப்பி திருப்பி சைக்கிள் மாதிரி. ஆனால் போகுதான்னு கேட்டால் போக கிடையாது. இந்த கிளைமேட்டு எப்போ தான் வந்துட்டு கரெக்டாக வருமோ தெரியலையே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. வடித்து சாப்பிட்றது தான் வந்துட்டு பிடிக்கும். ஆனால் இன்றைக்கி அவசரம், அதனால் வந்து குக்கரில் வந்து வச்சாச்சு. எப்போதும் போல தான் குண்டாஞ்சட்டிக்குள்ளே குதிரை ஓட்டின கணக்காக எனக்கு தெரிஞ்ச ஒரே சிக்கன் கிரேவி இது தான். பார்த்தீங்க அப்படின்னா எண்ணெய் ஊற்றிட்டு சோம்பு, பட்டை, அன்னாச்சிப்பு, கல்பாசி இந்த மாதிரி வந்து போட்டுக்குவேன். சில டைம்ஸ் வந்துட்டு அவசரத்தில் சோம்பு பட்டையை போட்டு அதுக்கப்புறம் வெங்காயம், கருவேப்பிலை, உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதெல்லாம் போட்டு வதக்கிட்டு தக்காளியை போட்டு நல்லா வதங்க வச்சோடனே அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சிக்கனை வந்து போட்டு தேவையான மசாலாவை வந்து போட்டு ஒரு மூடி போட்டு மூடி அடுப்பை சிம்மில் வச்சிட்டோம் அப்படின்னா அதுலேருந்தே நிறைய தண்ணி வரும். அதே போதும் அப்படின்னா அப்படியே வந்து சாப்பிடலாம். அப்படி இல்லை அப்படின்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றி கிரேவி அதிகமாக வேணும்னு சொல்லிட்டு கொதிக்க வச்சுட்டு அப்படியே வந்து இறக்கிற வேண்டியதான். இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சமாக வந்துட்டு பெப்பர் வந்து போட்டுட்டு தான் நான் வந்து கிரேவி வந்து இறக்குனேன். லாஸ்ட்டாக பெப்பர் சிக்கன் செய்யலான்னு பார்த்தேன். சரி அது வேண்டாம், அப்புறம் ரொம்ப உரப்பு அதிகமாகிடுச்சு அப்படிங்க, அப்புறம் திடீர்னு பார்த்தா பிடிக்காது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால் இப்படியே வந்து பண்ணுறது பெட்டர், அவங்க வந்து சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்படியே வந்து பண்ணிட்டேன். சிக்கன் கிரேவி வந்து வச்சுட்டு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வந்து வச்சுட்டு.
சாதம் வந்து வச்சாச்சு. குக்கரில் வந்து சாதம் வச்சோம் அப்படின்னா எனக்குமே வந்துட்டு சுத்தமாக பிடிக்கவே மாட்டேங்குது. அது என்ன சொல்கிறது, வடித்து சாப்பிட்றதுல இருக்கிற டேஸ்ட்டு வந்துட்டு இந்த குக்கரில் வச்சா இல்லையோ அப்படிங்கிற மாதிரி. கொஞ்சம் நேரம் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சோறெல்லாம் வந்துட்டு ரொம்ப அப்படியே வெறப்பாக ஏதோ வந்துட்டு அரிசி மாதிரியே இருக்கிற மாதிரியே எனக்கு வந்துட்டு ஃபீல் ஆகுது. இதை வடித்து சாப்பிட்றது அப்படின்னா அது வந்துட்டு நல்லா இருக்குது. எனக்கு என்னமோ குக்கரில் வந்துட்டு பிடிக்காது. ஆனால் இன்றைக்கி அவசரம், வேறு வழியே இல்லை. அதனால் குக்கரில் வச்சு தான் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி குக்கரில் வந்து வச்சாச்சு. சைட் பை வந்துட்டு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவும் வந்து போட்டுட்டேன். அதே மாதிரி சிக்கன் கிரேவியும் வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு. ஆல்மோஸ்ட் சிக்கன் வந்துட்டு வெந்துருச்சு. லாஸ்ட்டாக பெப்பரை மட்டும் போட்டுட்டு கொஞ்சம் நேரம் மிக்ஸ் பண்ணிவிட்டு ரெண்டு நிமிஷம் அப்படியே வந்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சிக்கன் கிரேவியை வந்து இறக்கியாச்சு. அதே மாதிரி சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவும் வந்துட்டு ரெடி ஆயாச்சு. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா சண்டே ஸ்பெஷல் நம்ம வீட்டில் வந்துட்டு பார்த்திங்கன்னா chicken gravy, chicken sixty five வச்சு லஞ்சை வந்து முடிச்சாச்சு. பொங்க வேலை ஆல்மோஸ்ட் முடிஞ்சிச்சு. இனி என்ன அப்படின்னா வீடு ஃபுல்லாக வந்துட்டு ஒற்றை அடித்து தொடச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஜன்னல் கதவு இதெல்லாம் துடைக்கணும். பொங்க ஜாமான் எல்லாம் விளக்கி வைக்கணும். பொங்கலுக்கு மொதல் நாளே எல்லா ப்ரிப்ரேஷனும் வந்து ரெடி பண்ணி வச்சோம் அப்படின்னா தான் பொங்கல் அன்னைக்கு வந்துட்டு எந்த ஒரு டென்ஷனும் இல்லாமல் நிம்மதியாக பொங்கலை வச்சு இறக்கலாம். அடுத்த வேலை அது வந்துட்டு இருக்குது ஹெவியாக. இன்றைக்கி சண்டே இப்படி தான் வந்து போச்சு. நாளைக்கு மண்டே மட்டும் பிள்ளைங்களுக்கு வந்து ஸ்கூலு கொண்டு போய் ஸ்கூலில் விட்டு திருப்பி கூட்டிகிட்டு வர்றதுக்குள்ளே இங்கே வீட்டு வேலையெல்லாம் பாதி முடிக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டியூஸ்டே வந்துட்டு பொங்கல் வருது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.